இந்த வீடியோ முழுசா நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஞ்சநேயர் அருள் பெற்ற லட்சத்தில் ஒருவர். ஓம் வீர ஆஞ்சநேயா சரணம். என் அன்பு மக்களே, என் கையில் இருப்பது பல நூறு ஆண்டுகள் பழமையான மந்திர பொக்கிஷ புத்தகம். இது பூமியில் உள்ள புதையலை விட மேலானது. இதிலுள்ள ஆஞ்சநேயர் வசியம் எனும் அற்புதமான மந்திர இயந்திர பூசையை இப்பொழுது கூறுகிறேன். இந்த உபாசனையை நாங்கள் பரம்பரை பரம்பரையாக செய்து அதன் பலனை அனுபவித்துள்ளோம். உங்களுக்கே எந்த ஒளிவு மறைவுமின்றி சொல்கிறேன். ஆஞ்சநேயர் வசியம் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. அவர் உங்களுக்கு வசப்பட்டால் உலகமே வசப்படும். உங்களுக்கு 7 லோகத்திலேயும் சத்ரு கிடையாது. நவ கிரக பிரச்சனைகள் இருக்காது. எந்தவித தடையோ பயமோ இருக்காது. எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களை முன்கூட்டியே காட்டுவார். தொழில், செல்வம், செல்வாக்கு பெருகும். நீங்கள் நினைத்த அனைத்தையும் ராமபக்தன் நடத்தி வைப்பார். சரி, யாரெல்லாம் இந்த பூசையை செய்யலாம்? யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த வயதினரானாலும் செய்யலாம். சாதி, மொழி, இனம் இவையெல்லாம் வாயுபுத்திரனிடம் கிடையாது. ஆண் பெண் பேதம் கிடையாது. குடும்பத்துடன் பூசை செய்வது மிகச் சிறந்தது. கணவன் மனைவியாக சேர்ந்து செய்வது மிகவும் உத்தமம். சரி, நாங்கள் கோவிலுக்கு போகிறோமே, விக்கிரகம் வைத்துள்ளோமே, அது போதாதா? முதலில் யந்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த சாமியை கும்பிட்டாலும் அந்த தெய்வ மூர்த்தியின் கீழே கண்டிப்பாக ஒரு இயந்திரத்த தகடு இருக்கும். 12 வருடத்திற்கு ஒரு முறை அதை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்வார்கள். யந்திரம் என்பது நம் கோரிக்கைகளை கதிர்களாக மாற்றி நம் விரும்பிய தெய்வத்திற்கு அனுப்பும் ஒரு கருவி. தெய்வ சக்தியை நம்மீது உட்புகுத்தும் கருவி. நமக்கும் தெய்வத்துக்கும் இடையே பிணைப்பை ஏற்படுத்தும் கருவி. சாதாரண மனிதர்களான நாம் இதை செய்யலாமா? மந்திர உச்சரிப்பில் பிழை ஏற்பட்டால் பின்விளைவு வராதா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நீங்கள் வணங்குவது சாத்வீக தேவதை. நீங்கள் பக்தியோடு வணங்குகிறீர்கள். யாரையும் கெடுக்கும் நோக்கத்தோடு நீங்கள் இதை செய்யவில்லை. அப்படி எண்ணம் உள்ளவர்கள் அனுமன் பெயரையே உச்சரிக்க முடியாது. இது என் உண்மை அனுபவம். சரி, இப்பொழுது பூசை செய்முறைக்கு போவோம். ஒரு செம்பு அல்லது வெள்ளி தகட்டில் 6 இன்ச் அகலம், 6 இன்ச் நீளம் கொண்ட சதுரமான தகடு வாங்குங்கள்.
அனைத்து நாட்டு மருந்து பூஜா ஸ்டோரிலும் கிடைக்கும். அதில் நான் மேலே வீடியோவில் காட்டிய யந்திரத்தை வரைந்து கொள்ளுங்கள். யந்திரம் வரைவதை தொழிலாக செய்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிடம் கொடுத்து வரைந்து வாங்கிக் கொள்ளலாம். அதை எலுமிச்சை சாறு சிறிது விபூதி சேர்த்து தகட்டின் மேல் தடவி தேய்த்து கழுவினால் பளபள என மின்னும். அந்த இயந்திரத்தை பூசை அறையில் ஒரு பீடத்தில் வைத்து அதற்கு எதிரே நீங்கள் அமருங்கள். உங்களுக்கு தெரிந்த அபிஷேகப் பொருட்களால் அந்த இயந்திரத்திற்கு அபிஷேகம் செய்யுங்கள். பின் அந்த இயந்திர தகட்டை பன்னீரால் சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து பீடத்தில் நிற்க வையுங்கள். துளசி மற்றும் செவ்வரளி பூவால் அர்ச்சனை செய்யுங்கள். இங்கு ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அது வெறும் தகடு அல்ல. ஆஞ்சநேயர் சூட்சும திருமேனியாக அதில் உள்ளார். நீங்கள் பக்தியோடு செய்வதை அவர் அன்போடு ஏற்றுக்கொள்வார். பின் அவருக்கு பிடித்த உணவுகளான கனி வகைகள், அவல், சர்க்கரை பொங்கல், சுண்டல், பால் போன்றவற்றை நிவேத்தியம் செய்து தீப தூப ஆராதனை காட்டுங்கள். விழுந்து வணங்குங்கள். பின் அமைதியாக பீடத்தின் முன் அமர்ந்து மேலே சொல்லிய மந்திரத்தை 108 முறை தியானம் செய்யுங்கள். இவ்வாறாக 48 நாட்கள் செய்ய வேண்டும். பெண்கள் மாதவிடாய் சுழற்சியை அனுசரித்து 21 நாட்கள் செய்யலாம். கண்டிப்பாக அனுமன் உங்களுக்கு காட்சி அளிப்பார். உங்கள் கஷ்டங்களை தீர்ப்பார். பூசை நிறைவு பெறும் கடைசி நாளில் உங்கள் அருகில் உள்ள பழமையான பிரசித்தி பெற்ற அனுமன் ஆலயம், பெருமாள் ஆலயம், சிவாலயங்கள் சென்று தரிசனம் செய்து வாருங்கள். உங்களால் இயன்றதை தான தர்மம் செய்யுங்கள். அதன் பிறகு அமாவாசை அன்று கண்டிப்பாக நிறைவான பூஜை செய்யுங்கள். இந்த பூஜை எந்த வீட்டில் நடத்தப்படுகிறதோ அந்த வீடு தபோவனம் போல வாழையடி வாழையாக வளரும். அனைத்து செல்வமும் செழிக்கும். மீண்டும் சொல்கிறேன், படத்தில் கொடுத்துள்ளது உண்மையான மந்திர யந்திரம். நான் என் அனுபவ உண்மையை உங்களிடம் பகிர்கிறேன். நான் வீர அனுமனுக்கு ஆலயம் அமைத்து நித்திய பூஜை செய்து வருகிறேன். உங்களுக்கு மந்திரம் புரியவில்லை என்றால் அல்லது ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். நான் கண்டிப்பாக பதில் தருகிறேன். சேனல் டிஸ்கிரிப்ஷனில் என் வாட்ஸ்அப் மற்றும் மற்ற விவரங்கள் கொடுத்துள்ளேன். என் நோக்கம் இதுவரை நான் பெற்ற உண்மையான தெய்வ ரகசியங்களை உங்களுடன் பகிர்ந்தளிப்பதே. அனுமன் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஜெய் ஸ்ரீராம். மக்களே, கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்துங்கள். வீடியோவை ஷேர் செய்யுங்கள். லைக் அண்ட் கமெண்ட் செய்யுங்கள். இப்படிக்கு உங்கள் ஆசான்.